மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
சார், அடுத்ததான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அள்ளி கொடுக்க போகுது அப்படிங்கிறத Chozhi prasanna மூலமா பார்த்து சொல்லுங்க சார்.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா நலமும் வளமும் நிறைந்து பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணுகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டு 2025ஐ பொறுத்த வரைக்கும் போர்க்கள தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆண்டாக புரியாத புதிராகவே அமைந்துவிட்டது. 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டாகத்தான் தொடங்குகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் எப்பொழுதுமே தனுசு ராசியில் தானே இருப்பார். அதே நேரம் தனுசு ராசியை சூரியன் மட்டுமல்லாது கூடவே 4 கிரகங்கள். அற்புதமான ஒரு நிலை தான். கடத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், யோககாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் என்னும் கிரகங்களும் உள்ளன. அது மட்டும் கிடையாது, கூடவே புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்னுடைய செவ்வாயும் இருப்பதனால இந்த ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் Maayan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. பார்ப்போமா? விருச்சிக ராசிக்கு 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனுஷம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கேட்டை. விருச்சிக ராசி அன்பர்களை, கடந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் வக்ரவாயி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அர்த்தாசிரம சனியாக இருந்து அவர் பஞ்சம சனியாகி திரும்பவும் பஞ்சம சனியிலிருந்து அர்த்தாசிரம சனி இருந்து விட்டார். 2026ஐ பொறுத்த வரைக்கும் 3 பயிற்சிகளை சந்திக்க போகின்றோம். வாழ்க்கை பிரகாரம் ஆரம்பத்துல சனி பயிற்சி, அடுத்ததா மத்தியமத்துல குரு பயிற்சி, இறுதியில பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில அர்த்தாசிரம சனி. எத்தனை வேதனைகள், எத்தனை துரோகங்கள், கண்களில் கண்ணீர் அல்ல ரத்த கண்ணீரே வடிந்து விட்டது. போராட்டம் சூழ்ந்த ஒரு வாழ்வு, யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் கலங்கிய உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் Maayan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்பலன் தரக்கூடிய ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக எனக்கு தெரிகிறது. சோழி பிரசனத்தை கவலைப்படாதீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல திருமண யோகம், திருமணம் அமைந்து கூட நிம்மதி இல்லாமல் தவித்த உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல கட்டம் என்றுதான் சொல்லுவேன். அதே நேரம் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புரிந்து கொள்கின்ற கரகத்தினுடைய செவ்வாய், புதன், களத்திரகாரகன் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் தனஸ்தானத்தில் இருக்கின்றன. கவலைப்பட வேண்டாம். ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவையே பணம் தானே. அந்த பணம் இருந்தால் மட்டும்தானே இந்த வாழ்வை ஒவ்வொரு அங்கலமாக நகர்த்த முடியும். இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால் பொண்ணு தானே. அதாவதுதான் பெரியவங்க சொன்னாங்க, இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்று ஏன் சொன்னார்கள்? அந்த நிலை மாறும். அதைத்தான் நான் சொன்னேன். காரணம், 4 கிரகங்கள் நலமாக வலம் வருவதால், 4 கிரகங்கள் நலமாக சஞ்சரிப்பதனால விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குரு மற்றும் சனியின் பார்வை, இந்த குரு பகவானும் சனியினுடைய பார்வை அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு தான். அதே நேரம் பாத்தீங்கன்னா நிறைவு உண்டாகும். எதுல நிறைவு உண்டாகும்? வாழ்க்கையில, தொழில ஒரு நிம்மதியான ஒரு நிறைவான ஒரு காலம். போராடி விட்டீர்கள், போராடி கலைத்து விட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மனதுக்கும் உடலுக்கும் ஒரு நிறைவு தரக்கூடிய ஆண்டு 2026ஆம் ஆண்டு. அதே நேரம் பாத்தீங்கன்னா வாழ்வாதாரம் உயரும். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம், போராடிட்டீங்க, ஒரு வீடு கூட இல்லைங்க, ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லைங்க, பிள்ளைகளை நல்ல முறையில் படிக்க வைக்க முடியவில்லை, என்ன செய்வது என்று கைப்பிசைத்த காலம் மாறி வாழ்வாதாரம் உயர்கின்ற சூழ்நிலையை இந்த 4 கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதனால அற்புதமான யோக பலனை 2026ஆம் ஆண்டு பெறப்போகின்றீர்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வாழ்க்கையை நகர்த்துவதில் நிலவிய சிரமங்கள் சீராகதி நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு 2 5க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குருதானே. ராசி மற்றும் 6க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தானே. குருமங்கள யோகம். இந்த செவ்வாயும் குருவும் இணைவு இருக்கு பாருங்க, ஒரு அற்புதமான யோகங்க. அதனால சொன்னேன் நம்பி, இழந்ததை திரும்ப பெறுவது, இழந்தது எதுவாயினும் இழந்ததை படிப்படியாக திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த குருவும் செவ்வாய் இணைவதை பத்தி நான் ஒண்ணு சொல்லி ஆகணும். அந்த மன தைரியம், மனோதிடம், வாழ்வை பாத்தீங்கன்னா ஒரு மதில்மேல் பூனையாக பலமா இடமா நேரா என்று குழம்பிய நிலை மாறி தெளிவான ஒரு முடிவு, தெளிவான ஒரு முடிவை எடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம் விருச்சிக ராசிக்கு 2026ஆம் ஆண்டு. அதே நேரம் பாத்தீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி. இந்த அர்த்தாசிரம சனி காலத்துல உடம்பையும் மனசையும் பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் உண்மை. தவறான பாதையை நோக்கி மனமோ உடலோ செல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு முறைதானே. இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால் அந்தரங்க விஷயம், மனதில் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயம் மட்டுமல்ல, தொழில் சார்ந்த விஷயங்களை யாரையும் நம்பி சொல்லிவிட வேண்டாம். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது சேமிப்பு கொஞ்சமாவது வச்சுக்கிங்க. கணவன் மனைவிக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் உருவாவதற்கான சூழ்நிலை இருக்குங்க. அதைத்தான் இந்த அர்த்தாசிரம சனி உருவாக்கும், பிரிதலை உண்டு பண்ணும். அந்த நேரத்துல நீங்க கவனமா இருந்துருங்க. இழப்பது எதுவாகி எந்த துன்பம் துயரம் வந்தாலும் சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்முடைய புராணங்கள் எல்லாம் பொய் சொல்லுவதில்லை. ஹரிச்சந்திரனுடைய கதையாக இருந்தாலும் சரி, யாருடைய கதைகளா இருந்து பார்த்தாலும் அந்த கணவன் மனைவி உறவு நலனுடைய கதையாக ஒரு கேள்விக்குறிதானே. அந்த அர்த்தாசிரம சனி அதை தந்துவிடும். அதைத்தான் நான் முன்னாடியே சொல்றேன். ஒரு நெருப்புங்க தொட்டா சுடுங்கிற, இல்ல தொட்டு பார்ப்பது என்பது பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. கவனமாக இருந்து விட்டாலே போதும். ஏதோ ஜோதிடம் சொன்னேன் நகர்ந்து போய்விட்டேன் என்று இல்லாமல் உங்க நலன் நோக்கியே பேசுகின்றேன். அந்த வகையில பாக்கி பார்த்தீங்கன்னா சிரமங்கள் சீராகி நிம்மதி அடைகின்ற ஒரு காலகட்டத்துல பிரிவை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருந்து விடுங்கள். ராசிக்கு 2 5க்கு அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா குரு. அது மட்டும் கிடையாதுங்க, 6ஆம் அதிபதியான செவ்வாயுடன் சொன்னேன் அல்லவா, இந்த குரு மங்கள யோகம். தடையாகி போன பிரச்சனையாட போன பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து இதுவரை சந்தித்த கெட்ட பெயர்களிலிருந்து அந்த அவப்பெயர் நீங்குகின்ற அற்புதமான ஒரு தருணம் இந்த காலகட்டம். எதிர்பார்த்த முன்னேற்றங்களால் நம்பிக்கை உண்டாகும். அதே நேரம் பாத்தீங்கன்னா நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற வருடமும் இந்த 2026ஆம் ஆண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் யோகம் அடைகின்ற ஒரு காலமும் அந்த பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறுவதையும் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே நேரம் பார்த்துட்டீங்கன்னா அதாவது இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த யோகம் அவ்வளவு எளிதில் கிட்டு விடாது. 2026ஆம் ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். யாரு ஏற்படுத்துறா பாத்தீங்கன்னா 8, 11ஆம் அதிபதி புதனும் சூரியனும் இணைந்துதான் இந்த ஆதித்ய யோகத்தை தருகின்றார். கவலையே பட வேண்டாம். ஒரு மனிதர் பாத்தீங்கன்னா சில கடைகள்ல கூட்டம் அதிகமா இருக்கும். 1000 பேர் போட்டியிட்டாலும் ஒருவர் மட்டுமே வெற்றி பெறுவார். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில அவங்க தனித்து இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் இந்த புத ஆதித்ய யோகம். கலைத்துறையில, அரசியல, ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான யோக பலன் தான் இந்த புத ஆதித்ய யோகம் விருச்சிக ராசிக்கு கிடைக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எதிரியே இல்லாத ஒரு நிலையையும் அவர்கள் தந்து விடுவார். புதிய வேலை தேடுபவர்களுக்கு ஏற்ற காலமும் தருணமும் இதுதானே. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நல்ல சாதகமான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் இந்த 2026ஆம் ஆண்டு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா சூரியன் 2, அதாவது 2, 5க்கு அதிபதி குரு சம சப்தமாக இருப்பதனால ஒரு அற்புதமான யோகம், ஒரு அற்புதமான யோகம். யாருன்னு பாத்தீங்கன்னா குருவுக்கும் சூரியனுக்கும் ஒரு சம்பந்தம். இந்த குருவும் சூரியனும் சம்பந்தப்படுவது. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் என்ன பாத்தீங்கன்னா குரு சனி சாரத்துல தானே வருது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது குருவுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம். சூரியனை பொறுத்த வரைக்கும் 2 8 5க்கு அதிபதியான குரு சம சப்தமாக இருப்பதனால ஒரு அற்புதமான யோகம். இதை தான் நீங்கள் கவனமா கேட்கணும். அதுதான் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம் என்ன தரும்? இந்த வாழ்க்கையில ஒரு முறையாவது நீங்கள் சந்திக்க வேண்டும். இதை அந்த சந்திக்கிற ஒரு காலம் 2020. நம்முடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் தடை, தொழிலையா, வாழ்க்கையிலையா, பிரச்சனையா, அதை எதிர்த்து போராடுகிற மன வலிமை இல்லையா, அந்த காலத்துல இதுக்கெல்லாம் காரணம் எப்போ யாரோ செய்த சாப பாவங்கள் நம்மை தொடரும். தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் கூட இந்த சாப பாவங்கள் நம் வாழ்வை தடுத்து விடும், நம் வாழ்க்கையில நிம்மதியை குலைத்து விடும். அப்படிப்பட்ட அந்த நிம்மதி குலைகின்ற இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் சிவராஜ யோகம். 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு அதை கிடைக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சாப பாவம் நீங்குவதற்கெல்லாம் 10 பைசா நீங்க செலவு பண்ண வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அருகிலுடைய சிவாலயம் செய்யுங்கள். முடிந்தால் திருத்தணி முருகனை சென்று வழிபடுங்கள். அந்த முருகனுடைய ஆலயம் அருகே பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கேஸ்வரர் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் நம சிவாயா என்று ஒரு 3 முறை வலம் வாருங்கள். பாலோ தேனோ பன்னீரோ நீரை கொண்டு தண்ணீரை கொண்டு கூட அபிஷேகம் உங்க கையினால செய்வதன் மூலம் அற்புதமான ஒரு யோக பலனை பெறுவீர்கள். அதே நேரம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, சாட்சிக்காரங்கால விடுவதை விட சண்டைக்காரங்கால் விடுவது சிறப்பு என்பதை போல சனி பாதம் பற்றுங்கள், தொட்டு வழிபாடு பண்ணலாம். ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மை தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய, இழந்ததை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது.